மரணத்துடைய தருவாயிலே ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பார்க்க வருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை திருப்பிக் கொள்வார்கள். உடனே ஃபாத்திமா கேட்பார்களாம், யா ரசூலுல்லாஹ், எதற்காக முகத்தை திருப்புகிறீர்கள் என்று. இப்பொழுது பெருமானார் ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள், நான் மரணத்துடைய தருவாயிலும் கூட என்னுடைய உம்மத்துடைய கவலையிலே இருக்கிறேன். நான் எங்காவது உன் முகத்தை பார்த்து விட்டால் என்னுடைய பாசம் உன் பக்கம் திரும்பிவிடுமே என்று நான் பயப்படுகிறேன். நான் என்னுடைய உம்மத்து, நான் இறந்ததற்கு பின்னால் என்னுடைய உம்மத்து வழி தவறி விடுவார்களோ என்று நான் பயப்படுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரூஹ் பிரியக்கூடிய தருணத்திலும் கூட நம்மின் மீது பாசம் வைத்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு சஹாபாக்கள் பெருமானார் மீது பாசம் வைத்தார் என்பதை நாம் சென்ற வாரங்களில் பார்த்தோம். எந்த அளவிற்கு சஹாபாக்கள் இருந்தார் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹா சஹாபாக்களுடைய அன்சாரி சஹாபாக்களுடைய கூட்டம் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்கள் கடலிலே குதித்து எங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ள சொன்னாலும் நாங்கள் மாய்த்துக் கொள்கிறோம். அந்த அளவிற்கு பெருமானாரின் மீது பாசம் வைத்த சஹாபாக்களை காட்டிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு சபையிலே அமர்ந்திருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யோசனையிலே இருப்பார்கள். சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், என்ன யோசனையில் இருக்கிறீர்கள் என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நான் என்னுடைய சகோதரர்களை நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய சகோதரர்களை நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வார்கள். உடனே சஹாபாக்கள் கேட்பாங்களா, யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா? இப்படிப்பட்ட சஹாபாக்கள் பெருமானார் கடலிலே குதிக்க சொன்னாலும் ஏன் என்று கேட்காமல் குதித்து விடும் என்று சொன்ன சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களா, நீங்கள் இல்லை என்னுடைய சகோதரர்கள், நீங்கள் என்னுடைய தோழர்கள் தான். நீங்கள் என்னை பார்த்து ஈமான் கொண்டீர்கள், அதனால் நீங்கள் என்னுடைய தோழர்கள். எனக்கு பின்னால் என்னை பார்க்காமல் யார் யாரெல்லாம் என்னின் மீது ஈமான் கொள்கிறார்களோ அவர்கள்தான் என்னுடைய சகோதரர்கள். சகோதரனுடைய அந்தஸ்து எந்த அளவுக்கு, இரத்த சொந்தம், யாரையும் சொல்லிட முடியாது, இவர் என்னுடைய சகோதரர் அவர் என்னுடைய சகோதரன் சொல்லி சொல்லிட முடியாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை சகோதரனுடைய அந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நம்மின் மீது எந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாசம் வைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வே ஒரு இடத்திலே குர்ஆனிலே சொல்லுவான், ஃபலஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆதாரிஹிம் இன் லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸஃபா. நபியே, இவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்று நீங்கள் கவலைப்பட்டு உங்களுடைய உயிரை மாய்த்துக் கொள்வீர்கள் போலும். அல்லாஹ் சொல்கிறான், எந்த அளவிற்கு கவலைப்பட்டு உங்களுடைய உயிரை விட்டு விடுவீர்கள் போல இருக்கிறது என்று அல்லாஹ் பெருமானாரை பார்த்து சொல்கிறான். அப்படி என்றால் எந்த அளவிற்கு தன்னுடைய உயிர் போய்விடும் அளவிற்கு பெருமா உம்மத்தின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாசம் வைத்திருந்தார்கள். நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான் தாய்ஃபுடைய நகரத்துடைய சம்பவம், எல்லோருக்கும் தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தம் வழியே ஓடி வருகிறார்கள். அப்பொழுதும் கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறார்கள், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் யா ரசூலுல்லாஹ், இவர்களை இரு மலைகளுக்கு இடையில் வைத்து நான் நசுக்கி விடுகிறேன் என்று சொல்லும்போது பெருமானார் தூர நோக்கு சிந்தனையோடு சொல்வார்கள், இவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்றால் பரவாயில்லை, இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய இவருடைய சந்ததிகள் என்னை ஈமான் கொள்வார்கள். பெருமானார் நினைத்திருந்தால் சொல்லியிருக்கலாம், அழித்து விடுங்கள் என்று. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது நினைந்த நேரத்தில் கவலைப்படவில்லை. பிற்காலத்திலே வரக்கூடிய நம்மை பற்றி இன்னைக்கு நம்மள எத்தனையோ பேர் இருக்கலாம், தாயிஃபுடைய பிற்காலத்தில் அது பெரிய முஸ்லீமுடைய ஊராக மாறிவிட்டது. இன்றைக்கு நம்ம எத்தனையோ பேர் இருக்கலாம், அந்த அவர்களுடைய வாரிசுகள் வந்த நம்மளுடைய எத்தனையோ பேர் இருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் அழிக்கப்பட்டிருந்தால் சொன்னால் இன்றைக்கு நம்மில் எத்தனையோ பேர் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தூர நோக்கு பார்வையோடு சொன்னார்கள், இவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்றால் பரவாயில்லை, இவர்களுக்கு பின்வரக்கூடியவருடைய சந்ததியில் ஈமான் கொள்வார்கள் என்று சொன்னார்கள். பெருமானாரின் மீது அதிகமாக பாசம் வைக்க வேண்டும். பெருமானார் நம்மின் மீது பாசம் வை இந்த அளவிற்கு பாசம் வைத்திருக்கிறார்கள். தன்னுடைய உயிர் போகக்கூடிய நிலையிலும் கூட இந்த உம்மத்தை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமானாரின் மீது அதிகமாக பாசம் வைப்பதற்கு ஒரே வழி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து ஓத வேண்டும். பெருமானாரின் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து ஓதும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், யார் என் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதுகிறார்களோ அவர்களும் நானும் சொர்க்கத்தில் இருவர்களை சுட்டி காண்பித்து சொன்ன நானும் அவரும் இப்படி இருப்போம் என்று சொன்னார்கள். இந்த அளவிற்கு நெருக்கமாக இருப்போம் என்று சொன்னார்கள். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பா நம்மின் மீது வைத்த பாசத்தை புரிந்து பெருமானாரின் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து ஓதக்கூடிய நல்ல வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தந்தல் புரிவானா என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.